ஓம் நம சிவாய. நாம் இதற்கு முன்பு பல பதிவுகளில் நமது திருவாலயங்கள் குறித்தும் பல ஆன்மீக கருத்துக்கள் குறித்தும் பார்த்திருக்கிறோம். தற்பொழுது நாம் பார்க்க இருப்பது கும்பாபிஷேகம் என்று கூறக்கூடிய குடமுழுக்கு. ஒரு திருவாலயம் என்பது அமைக்கப்பட்டு அந்த திருவாலயத்திலே கருவறைக்குள் இறைவனுடைய திருவுடல்கள் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. அந்த திருவுடல்கள் பிரதிஷ்டை செய்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் முடிந்து நடந்து முதலில் செய்யப்படுவது கும்பாபிஷேகம் என்று சொல்லுவார்கள். இது ஒவ்வொரு திருவாலயங்களுக்கும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுகின்ற நிகழ்வு. இது ஆன்மீகம், அறிவியல் இரண்டும் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கிறது. ஒவ்வொரு திருவாலயங்களிலும் கருவறை என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய இருப்பிடம் ஆகிய அந்த கருவறையில் யார் ஒருவர் அந்த இருப்பிடத்தில் இறைவனை குளிப்பாட்டி அவர்களை பராமரித்து வருகிறார்களோ அவர்கள் மட்டுமே அந்த கருவறைக்குள் செல்லக்கூடிய உரிமை படைத்தவர்கள். இதில் மதம், ஜாதி, பேதம் கிடையாது. எந்த இடமாக இருந்தாலும் யார் ஒருவர் அந்த இறைவனுக்கு பணிவிடைகள் செய்கிறாரோ அவர் மட்டும் சென்று வரக்கூடிய அனுமதியை இறைவன் அளிக்கிறார். அப்படி கருவறை அமைக்கப்பட்ட ஒரு திருத்தலத்தில் கும்பாபிஷேகம் என்பது அந்த இறைவன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இறைவனுடைய திரு உடல் இருக்கும் இடத்தில் நேர் மேல் பகுதியில் செம்புகளான கலசங்கள் வைக்கப்படும். அந்த கலசத்தில் நவதானியம் என்று சொல்லுவார்கள். 9 வகையான வித்துக்கள், தானியங்கள். அந்த தானியங்கள் அந்த கலசத்தில் நிறைக்கப்பட்டு தலைகீழாக உட்புறமாக அந்த எந்த இடத்திலே விக்கிரகம் அமைந்திருக்கிறதோ அது நேர் மேல் பகுதியில் வைத்து அதற்கு புனித நீர் ஊற்றி பூஜை செய்வார்கள். இதற்கு காரணம், எப்படி ஒவ்வொரு மனித உடலும் ஊனுடலாக இருக்கின்ற இந்த உடலை இயக்கக்கூடிய ஒரு ஆத்மா நமக்குள் இருந்து, நமது உடல் என்பது வெறும் ஒரு பொருள், ஜடப்பொருள், அதை இயக்குவது ஆத்மா. அதுபோலவே திருவாலயங்களில் உள்ள விக்கிரகங்களும் மனிதனுக்கு எப்படி உடல் தேவையோ ஆத்மா தங்குவதற்கு, அதுபோல் விக்கிரகங்களும் ஒரு உருவங்களாகவும் அந்த விக்கிரகங்களுக்குள்ளே இறைவனுடைய ஆத்மா அடைபட்டிருப்பதாகவும், அந்த திருத்தலத்திலே யார் ஒருவர் வந்து என்ன கேட்கிறாரோ, என்ன முறையிட்டு வணங்குகிறாரோ, விண்ணப்பம் செய்கிறாரோ, அவர்களுடைய விண்ணப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பது அந்த திருவுடல்களில் இருக்கக்கூடிய இறைவனுடைய ஆத்மா. அப்படி மனித உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவானது தங்கி இருக்கக்கூடிய இந்த உடலுக்கு, மனித உடலுக்கு எப்படி வெப்பம், குளிர் போன்ற எல்லா சூழ்நிலைகளும் சீதோஷ நிலையும் தேவைப்படுகிறதோ, அதேபோல் இறைவனுடைய அந்த ஆத்மா தங்கியிருக்கக்கூடிய அந்த திருவுடல்கள் சிதலமடையாமல் அந்த ஆத்மா தங்கியிருக்கக்கூடிய உடலை பாதுகாப்பதற்கு சில சக்திகள் தேவைப்படுகிறது. அந்த சக்திகள் என்பது சூரிய ஒளியிலிருந்து அந்த நவதானியங்கள் இட்டு நிரப்பப்பட்டு தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்டுள்ள அந்த தாமிரத்தகடுடைய அந்த தாமிரத்தகட்டின் மீது சூரியனுடைய கதிர்கள் பட்டு அந்த சூரிய கதிர்களில் இருக்கக்கூடிய சில கதிர்வீச்சுக்கள் அந்த தாமிரத்தோடு வேதிவினை புரிவதோடு மட்டுமல்லாமல் அந்த தாமிரத்தின் உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நவகிரக அந்த 9 மணிகளும் உள்ளுக்குள் இருக்க இடப்பட்டு இருக்கின்ற நவ தானியங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 9 மணிகளுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வேதியியல் சக்திகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு பொருளும் சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் அந்த 9 பொருட்கள் மீதும் 9 நவதானியங்கள் மீதும் பட்டு அதன் வழியாக இவையெல்லாம் வேதி வினைகளாக மாறி கீழே அந்த கர்ப்ப கிரகத்துக்குள் இறங்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சக்திகள் அந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய விக்கிரகங்களின் மீது இறங்கும் பொழுது அந்த ஆத்மாவிற்கு, இறைவனுடைய ஆத்மாவிற்கு ஒரு பலமாகவும், அந்த ஆத்மாவை தாங்கி நிற்கின்ற அந்த இறைவனுடைய விக்கிரகம் உடல் என்பது சிதலமடையாமலும் பாதுகாத்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிப்பட்ட அந்த நவதானியங்களின் மூலம் கிடைக்கும். நவதானியங்கள் மூலம் இருந்து வெளிப்படுகின்ற சில சக்திகளிலிருந்து கிடைக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு பல திருத்தலங்களில் காலையில் 12 மணிக்கு அந்த திருத்தலத்தினுடைய நடைகள் அடைக்கப்பட்டு 3 மணிக்கு பிற்பாடு மீண்டும் திருத்தலங்கள் நடைகள் படுவது வாடிக்கை. இது ஆகமப்படியும் அறிவியல் படியும் அந்த சூரியனுடைய ஒளிக்கதிரானது உச்சியில் வரும் பொழுது 12 மணியிலிருந்து 3 மணி வரை அந்த கலசத்தின் மீது படுகின்ற அந்த ஒளியின் அளவு அதிகமாக இருப்பதால் அந்த அளவு அதிகப்படியான வெப்பமும் அந்த நவதானியங்களில் அந்த உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய அந்த கதிர்கள், அந்த நன்மை செய்யக்கூடிய கதிர்களும் உச்ச நிலையில் இருப்பதால் அந்த 12 மணி அளவில் அந்த நடையை அடைத்து விடுவதால் அந்த சக்திகள் எல்லாம் முழுமையாக அந்த திருக்கோயிலின் கருவறைக்குள் அடைக்கப்பட்டிருக்கும். பின்பு 3 மணியிலிருந்து திறந்து பூஜைகள் நடைபெறும் பொழுது மறுநாள் காலை வரை 11 மணி வரை அந்த சக்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வெளிக்காற்றுடன் கலந்து விடுவதால் அந்த உள்ளே இருக்கக்கூடிய சக்தி குறைந்து விடுகிறது. மீண்டும் அதை புதுப்பிப்பதற்காக மீண்டும் 12 மணி நடை அடைக்கப்பட்டு மீண்டும் 3 மணிக்கு நடை திறப்பது. இது ஆன்மீகப்படியும் அறிவியல் ரீதியாகவும் இது தொடர்ந்து எல்லா திருத்தலங்களிலும் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் சில திருத்தலங்களில் கடைபிடிப்பதில்லை, பெரும்பாலான திருத்தலங்களில் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஆன்மீக ரீதியான ஒரு விஷயம். அடுத்தபடியாக இந்த கும்பாபிஷேகம் என்ற விஷயத்தில் அறிவியலும் கலந்து நமது முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அறிவியல் என்பது ஒரு நல்ல முற்றிய விதை தானியமானது 12 வருடங்களுக்கு தன்னுடைய முளைப்பு திறனை தன்னுள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை நல்ல விதைக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட விதைகளை நன்றாக 9 வகையான விதைகளையும் ஒதுக்கி அந்த கலசத்தில் எடுத்து மூடி வைக்கும்போது அது வெளிக்காற்றுப்படுவதில்லை. அந்த சூரிய ஒளியிலிருந்து படக்கூடிய அந்த வெப்பம், அதனால் உருவாகக்கூடிய வேதியியல் மாற்றங்களால் அந்த 12 ஆண்டுகளுக்கு அந்த விதைகள் பாதுகாப்பாக முளைக்கும் திறன் குன்றாமல் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு சில காலகட்டத்தில் வறட்சி காரணமாக நாம் இட்ட விதைகளெல்லாம் நிலத்திலிருந்து தனக்கு மீண்டும் விதைகளாக கைக்கு கிடைக்காமல் அழிந்து விடுகின்ற சூழ்நிலைகள் வரும் பொழுது பல திருவாலயங்களில் இதற்கு முன்பாக பல ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் மன்னர் காலத்திலெல்லாம் பல பெரிய பெரிய திருவாலயங்கள் அமைக்கப்பட்டு சுமார் 100 கிலோ கொள்ளளவு இருக்கக்கூடிய நவதானியங்களை எல்லாம் அதில் நிரப்பி திருத்தலங்களின் அந்த தாமிர கலசங்களில் இட்டு பாதுகாத்து வைத்திருப்பார்கள். அது திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய அந்த விக்கிரகங்களுக்கு நன்மை பயப்பதோடு ஏதாவது ஒரு காலகட்டத்திலே மழை பொய்த்து போய் விதைகள் கிடைக்காத சூழ்நிலை வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த விதைகளை எடுத்து விவசாயத்திற்கு பயன்படுத்தி அதை மீண்டும் விவசாயத்தை ஊக்குவிக்கும் நோக்கத்தோடு தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அரசர் காலத்திலெல்லாம் இதை ஒரு சிறப்பான வழிபாடாக செய்து வந்திருக்கிறார்கள். நாமும் அதை தொடர்ந்து ஒவ்வொரு திருத்தலத்திலும் உள்ள விக்கிரகங்களை காப்பாற்றவும் அதில் உள்ள இறைவனுடைய அந்த ஆத்மாவிலிருந்து நாம் என்ன நினைக்கிறோமோ அதை பெறவும் எதிர்காலத்திலும் எது போன்ற வறட்சி போன்ற ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் நிலவுமானால் அதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளவும் இந்த கும்பாபிஷேகம் என்ற இந்த ஒரு விஷயத்தை எல்லோரும் காலங்காலமாக கடைபிடித்து வருகிறார்கள். அப்படி கடைபிடிக்க வரக்கூடிய அந்த கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த திருத்தலங்களிலே எல்லோரும் சென்று தங்கள் அருகிலுள்ள திருத்தலங்களில் அப்படி ஏதாவது கும்பாபிஷேகங்கள் நடைபெறும் பட்சத்தில் எல்லோரும் அங்கு சென்று அந்த இறைவனுடைய அருளை பெற அவனை வணங்கி அதில் கலந்து கொண்டு அதில் கிடக்கின்ற நற்பெயர்களையும் நற்பலன்களையும் எல்லோரும் அடைய வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவன் எமது தந்தையான இறைவன் பரமன் சிவபெருமானுடைய நல்லாசீர்வாதத்தினை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.